எல்லாருக்கும் Thamil Virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம egg chapati எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஈவினிங் ஸ்நாக் இது. இதுக்கு தேவையான பொருள் இப்போ என்னென்னு பார்க்கலாம். முட்டை மூணு, கொஞ்சம் கோதுமை மாவு, சால்ட்டு, கொஞ்சம் வரமிளகாத்தூள், பட்டர், இது இதுதான் வேணும். இப்போ மூணு முட்டை உடைச்சிருக்கேன். அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வரமிளகாத்தூள் சேர்க்குறேன், கொஞ்சம் மஞ்சள் தூள். இது நல்லா பீட் பண்ணிங்கன்னா எக் எக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக வந்துடும். பீட் பண்ணிக்கிறத பொறுத்து தான் சாஃப்ட்னஸ் அதிகமாகும். அது கொஞ்சம் பட்டர் சேர்க்குறேன். இப்போ இது வந்து சப்பாத்தி மாவை வந்து உருட்டி வச்சுருக்கேன். இதை சப்பாத்தியாக முதல்ல தேய்ச்சி எடுத்துக்கலாம். வரமாவில் தொட்டு சப்பாத்தி தேய்ச்சி தேய்ச்சிக்கலாம். இப்போது தவா காஞ்சிருச்சு. இதில் வந்து சப்பாத்தியை போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன தவாவாக இருந்துச்சுன்னா முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் அதை அந்த அந்த சைடு இந்த சைடு பரம் பரப்பி பரப்பி ஓடாது. முட்டை ஒரு சென்டரில் அப்படி இருக்கும். இப்போ ஒரு பக்கெட்டு வெந்துருச்சு. வெந்த பக்கெட்டு முட்டையை ஊற்றுறேன். முட்டையை ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி விடணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம் சுற்றி. இப்போ வெந் இப்போ அடுத்த பக்கம் திருப்பி விடலாம். இப்போ இந்த பக்கமும் வெந்துருச்சு. இந்த பக்கத்துலேயும் கொஞ்சம் முட்டை ஊற்றிக்கலாம். மூணு முட்டைக்கு மூணு சப்பாத்தி இது மாதிரி மேக் பண்ணலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் நான் கொடுக்கறதுக்கு நல்ல ஸ்நாக் இது, ஹெல்த்தியான ஸ்நாக் இது. இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். இது சின்ன தவாவாக இருந்தால் முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் அந்த சைடும் எல்லா சைடும் பரப்பி பரப்பி ஓடாது. இப்போ ரெடி ஆயிடுச்சு. Egg chapati ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.